فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
பெருமக்களே, துல் ஹுவைசிரா என்பவன் தான் அப்படி கேட்டான். துல் ஹுவைசிரத்து தமீமி அப்படி கேட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், தஊஹு, இவனுடைய வழியிலே சில பேர் வருவார்கள், யம்ருகூன மினத் தீனி கமா யம்ருகு ஸஹ்மு மினர் ரமியத். தீனிலிருந்து அந்த கூட்டம், இவன் வழியிலே வரக்கூடிய கூட்டம் தீனை விட்டு வெளியேறும். அம்பு வெளியேறுவதை போல, வில்லிலிருந்து அம்பு வெளியேறுவதை போல் தீனிலிருந்து வெளியேறிக் கொண்டிருப்பார்கள். கோலம் தோற்றம் தீனுள்ளவர்களாக மார்க்க தோற்றம் இருக்கும் என்று சொன்னார். ஆனால் தீன் இருக்காது, கல்விலே தீன் இருக்காதுன்னு சொன்னார். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தரல வேண்டும். பெருமக்களே, சாலிஹீன்களை, நன்மக்களை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. வரலாற்றிலே பெருமக்கள் சொல்வார்கள், உலகத்திலே வஹாபிசத்தை தோற்றுவித்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் அந்த துல் ஹுவைசிராவுடைய 16வது தலைமுறையிலே வந்தவன். துல் ஹுவைசிரத்து தமீமி முஹம்மது பின் அப்துல் வஹாப், முஹம்மதுடைய தகப்பனார் அப்துல் வஹாப். என்னைக்கு எத்தனை? அவனுடைய தகப்பனார் சுலைமான், அவனுடைய தகப்பனார் அலி, அவனுடைய தகப்பனார் முஹம்மது, அவனுடைய தகப்பனார் அஹ்மத், அவனுடைய தகப்பனார் ராஷித், அவனுடைய தகப்பனார் பரீத், அவனுடைய தகப்பனார் முஷர்ரஃப், அவனுடைய தகப்பனார் உமர், அவனுடைய தகப்பனார் மிஅதாத், அவனுடைய தகப்பனார் ரீஷ், அவனுடைய தகப்பனார் ஜாஹிர், அவனுடைய தகப்பனார் முஹம்மது, அவனுடைய தகப்பனார் அலி, அவனுடைய தகப்பனார் உஹைப், அவனுடைய தகப்பனார் தான் துல் ஹுவைசிரத்து தமீமி. துல் ஹுவைசிரத்து தமீமியுடைய வழித்தோன்றலிலே 16வது தலைமுறையிலே வருகிறார். பெருமக்களை எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், நன்மக்களை, சாலிஹீன்களை, நபிமார்களை, வலிமார்களை, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற
அடுத்ததாக உஸ்தாத், தற்போது பார்த்த அந்த காணொளியில் சொன்னதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த துல்ஹுவைசிராவுடைய வம்சாவளியில் வந்தவர்தான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன உஸ்தாத்?
அதாவது இது பற்றிய ஒரு சில காணொளிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் என்கிற பேரில் இருந்து கொண்டிருக்கிற சிலர் இந்த கொள்கையை எதிர்ப்பதற்காக வேண்டி விமர்சிப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் அவருடைய விமர்சனத்தில் அவர்கள் உண்மையாளர்களா இல்லை என்பதற்கு அவர்கள் வைக்கின்ற வாதமே மிகப்பெரிய சான்று. பனு தமீம் கோத்திரத்தை சார்ந்தவர் தான் முஹம்மது அப்துல் வஹாப் அவர்கள். தமீமியாக்களை குறித்த சிறப்புகள் அல்லாஹ்வின் தூதர் பலதும் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த சமூகத்திலே வந்த ஒருவரை துல்ஹுவைசராவுடைய வழித்தோன்றல் என்று சொல்கிறார். அதற்கு ஏதாவது சான்றுகள் அவரிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அவர் ஒரு சான்றை வைக்கிறார். அங்கே மிகப்பெரிய இருட்டடிப்பை தில்லுமுள்ளு வேலையை அவர்கள் செய்கிறார்கள். உண்மையாகவே மார்க்கத்தை போதிக்கக்கூடிய, மார்க்கத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய ஒரு நேர்மையாளருக்கு உகந்ததல்ல இது போன்ற பிரச்சாரங்கள். என்றால் அவர் முகமது அப்துல் வஹாப் ரஹ்மாவுடைய வம்சாவளியை பற்றி சொல்கிறார். முகமது என்பவருடைய தந்தை அப்துல் வஹாப். அதுல கூட அவர் மரியாதை குறைவான வார்த்தை அவன் அவன் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? இவரை வெறுக்க வேண்டும், இவரை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மொத்த பரம்பரையும் என்ன செய்றாங்க, அவரு எதிர்க்கிறாரு. அதுல நாம் ஏற்கனவே ஒரு கேள்விக்கான பதிலில் சொல்லியிருந்தோம். அப்துல் வஹாப் ரஹ்மா அவர்கள், அதாவது அவருடைய தந்தை நஜிதுடைய மிகப்பெரிய முஃப்தியாக இருந்தவர், மார்க் அறிஞர்கள், இவர்கள் எல்லாருமே மார்க் அறிஞர்கள். அப்ப அந்த ஒரு கண்ணியத்தை கூட அவர்கள் பேணவில்லை. அதே போன்று அவருடைய தந்தையாக இருந்து கொண்டிருக்கிற சுலைமான் என்பவரும் யாரு? மார்க் அறிஞர். அப்ப இப்படி இவர்களுக்கான கண்ணியத்தை குலைக்கும் வண்ணமாக அவருடைய பேச்சு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நாம் கவனிக்க தகுந்த ஒரு விஷயம். அடுத்ததாக இப்படி அந்த வம்சாவளியை சொல்றாரு. அவருடைய தந்தை அலி, அவருடைய தந்தை முகம்மது, அவருடைய தந்தை அகமது, அவருடைய தந்தை ராஷிது, அவருடைய தந்தை பரீது, அவருடைய தந்தை முகம்மது, முகம்மதுடைய தந்தை பரீது, அவருடைய தந்தை முஷர்ரஃப், அவருடைய தந்தை உமர், அவருடைய தந்தை மிலாது, அவருடைய தந்தை ரீஸ், அவருடைய தந்தை ஜாஹிர், அவருடைய தந்தை முகம்மது, அவருடைய தந்தை அலி என்று சொன்னார். அது அலவி, அலி அல்ல அலவி. அதே போன்று இங்கிருந்து ஆரம்பிக்குது. அடுத்து அவருடைய தந்தை சொல்லும்போது உஹைப் என்று சொன்னார்கள். கரெக்ட், அது வரையிலுமான அந்த வம்சாவளி சரியாக சொன்னார். அந்த உஹைபுக்கு அடுத்ததா யாரை சொன்னார் என்று கேட்டால் துல்ஹுவைசராவை சொன்னார். அதடுத்தது யாருன்னு சொன்னா காசிம் என்பவர் தான் இடம்பெறுகிறார். அதற்கு பிறகு மூசா என்பவர் இடம்பெறுகிறார். அதற்கு பிறகு மஸ்ஊத் என்கிறவர் இடம்பெறுகிறார். அதற்கு பின்னர் உக்பா என்பவர் இடம்பெறுகிறார். இங்க எங்கேயுமே யாரும் வரல, துல்ஹுவைசரா வரவே இல்லை. அப்ப இது வந்து அப்பட்டமான, இன்னும் சொல்லப்போனால் வரலாற்று ஆசிரியர்கள், வரலாற்றை தொகுத்த வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் யாரையுமே முகமது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அவருடைய வம்சாவளியில் உள்ளவர் என்று சொல்லவில்லை. இப்ப யார் இதை சொன்னார்கள்? எதிரிகள் சொன்னார்கள். ஒரு விமர்சனத்தை நாம் எடுப்பதாக இருந்தால் அதற்குரிய ஆதாரம் எங்கே என்று தெளிவான முறையில் நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி தெளிவான ஆதாரங்கள் முன்வைத்து விமர்சிக்கப்படுகிற போது அந்த விமர்சனங்கள் நியாயமானதாக இருக்கும். இரையச்சம் உள்ளவருடைய விமர்சனங்கள் அப்படித்தான் இருக்கும். ஈமான் கொண்டவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள் அப்படித்தான் நியாயமான அடிப்படையில் விமர்சிப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா நியாயத்தை, நீதியை போதிக்கிறான் நமக்கு. அப்ப அந்த நீதியையும் நியாயத்தையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஒருபோதும் அவதூறான பிரச்சாரத்தை முன்வைக்க மாட்டார். அல்லது யாரோ ஒருவர் சொன்னார், அப்படியுள்ள விமர்சனங்கள் இஸ்லாமின் மீது இருந்து கொண்டிருக்கிறது, குர்ஆனின் மீது இருந்து கொண்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருந்து கொண்டிருக்கிறது, சஹாபாக்கள் மீது இருந்து கொண்டிருக்கிறது, உம்மஹாத்துல் முஃமினீன்கள் மீது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விமர்சனங்களை நம்ம என்ன கண்ணோட்டத்துல பார்ப்போமோ அது போன்ற ஒரு விமர்சனம் தான் இந்த விமர்சனமே தவிர, உண்மையோடு உரசி பார்க்கிற போது ஒன்றுமே அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம் தான், பொய்யான புனையப்பட்ட ஒரு விமர்சனம் தான் இந்த விமர்சனம்.